Thiruparankundram ADMK கள ஆய்வுக் கூட்டத்தில் கைகலப்பு ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சிவகுமார் இணைகிறார். சிவகுமார், விவரங்கள்.
நிச்சயமாக நந்தா, அதாவது தமிழகம் முழுவதும் அதிமுக புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கியது, வாக்குச்சாவடி முகவர் நியமித்தது மற்றும் அதாவது ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் கிளை செயலாளர்கள் பிரதிநிதிகள் என நியமித்து குறித்து கள ஆய்வு செய்வதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளிலும் முன்னாள் அமைச்சர்கள் கள ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று மதுரை மாவட்டத்தில் இன்று காலை மதுரையிலும் மாலை திருப்பரங்குன்றத்திலும் அதை தொடர்ந்து டி குன்னத்தூரில் உள்ள ஜெயலலிதா கோவிலிலும் வந்து கள ஆய்வு நடைபெறுகிறது. இதில் வந்து முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன் மற்றும் செம்மலை ஆகியோர் கலந்து கொண்டு கள ஆய்வு மேற்கொண்டு வந்தனர். இன்று காலை மதுரையில் நடைபெற்ற கள ஆய்வின் போது அதிமுக நிர்வாகிகள் மோதல் ஏற்பட்ட சூழ்நிலையில் இன்று மாலை 5 மணிக்கு வந்து திருப்பரங்குன்றத்தில் அதிமுக கள ஆய்வு நடைபெற்றது. கூட்டம் நிறைவு பெற்ற நிலையில் வந்து ஒவ்வொரு கிளை செயலாளர்களும் வந்து தங்களது அறிக்கைகளை சமர்ப்பிக்க மேடைக்கு அழைக்கப்பட்டனர். இதில் ஒவ்வொருவராக வந்தபோது மேலூர் ஒன்றிய செயலாளர் பொன் ராஜேந்திரன் என்பவர் மேடைக்கு வந்தபோது அவர் அறிக்கை சமர்ப்பித்த நிலையில் அருகில் இருந்த செம்மலை அருகில் இருந்த திருப்பரங்குன்றம் பகுதி செயலாளர் வக்கீல் ரமேஷ் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இதனை அடுத்து இரு தரப்பினருக்கும் வாக்குவாதமாகி வாக்குவாதம் முற்றி கைகலப்பாக மாறியது. இதனால் அங்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலை இருந்தது. முன்னாள் அமைச்சர்கள் செம்மலை, நத்தம் விஸ்வநாதன் முன்னிலையிலே வந்து அதிமுக நிர்வாகிகள் மோதலில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுகிறது. இதேபோல் காலையிலும் மதுரையில் நடைபெற்ற இந்த சம்பவம் பெரும் அதிமுக நிர்வாகிகளிடையே பெரும் அதிர்ச்சி ஒரு பரபரப்பான சூழ்நிலையை உண்டு உள்ளது. நந்தா.
நன்றி சிவகுமார் விவரங்களுக்கு.